இன்று பல முதியவர்கள் குர்ஆனை ஓதத் தெரியாமல் தொழுகையில் ஏனோ தானோ என்று ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் இணையதளத்தில் பேசப்பட்ட வயோதிப பெண்ணின் முயற்சி பலரை கண்கலங்க செய்துவிட்டது. சகோதரி நைமா வஹ்ஃபி சுல்தான் எனும் வயோதிப தாயொருவர் தனது எண்பத்தி ஆறாவது வயதில் குர்ஆனை மனனம் செய்து முடித்திருக்கின்றார். ஐம்பது வயதில் குர்ஆனை மனனம் செய்ய ஆரம்பித்த குறித்த தாய் இன்று எண்பதாவது வயதில் மனனம் செய்து முடித்திருக்கின்றார் என்றால் எத்தனை முயற்சிகளையும் தடைகளையும் தாண்டி முடித்திருப்பார் என்பதை சிந்திக்க வேண்டும். குறித்த தாய் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் குர்ஆனை ஓதுவதற்கோ அல்லது மனனம் செய்வதற்கோ வயது தடையல்ல என்பதை நிரூபித்திருக்கின்றார். அல்லாஹ் எமக்கு இறக்கி வைத்த குர்ஆனை ஓதுவதற்கு பன்மடங்கு நன்மைகளை வைத்திருக்கின்றான். ஆகவே வயது வித்தியாசமின்றி குர்ஆனை ஓதி நன்மைகளை எடுத்துக்கொள்வதில் முழு முயற்சிகளையும் எடுத்து சிந்தித்து நடக்க அல்லாஹ் எமக்கு அருள் புரிவானாக.